அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கெஹல் பத்தர பத்மே, கமாண்டோ சலித்த, பேக்கோ சமான், திலங்க உள்ளிட்டோர் இந்தோனேஷியாவில் கைது. 5 மாதங்களில் பாணந்துறையில் 8வது துப்பாக்கிச்சூடு பதிவு. அலுபோகஹாவத்தையில் நேற்று மேலும் ஒருவர் உயிரிழப்பு. கோட்டை ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்தி காயமேற்படுத்திய களுத்துறை நகரசபை உறுப்பினர் கைது. இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஊழியர்கள் ஒருங்கிணைந்த கால அட்டவணைக்கு எதிர்ப்பு தெரிவித்த தொழிற்சங்க நடவடிக்கையில் பொரளையில் இன்றும் போக்குவரத்து நெரிசல். வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் அடுத்த வாரம் சீனாவுக்கு விஜயம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களின் தலைவர்கள் என அறியப்படும் கஹல் பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் மற்றும் நிலங்கு உள்ளிட்டோர் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் குழு ஒன்றும் போலீசாரும் இந்தோனேஷியாவுக்கு சென்று முன்னெடுத்த சுற்றி வளைப்பின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விசேட போலீஸ் குழு ஒன்று இந்தோனேஷியாவுக்கு சென்று இந்த சுற்றி வளைப்பை செய்துள்ளதாகவும் கைது செய்யப்பட்டவர்களில் பெக்கோ சமனின் மனைவி, பெண்ணொருவர் மற்றும் சிறு பிள்ளை ஆகியோர் அடங்குவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சுற்றி வளைப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தப்படும் விசேட ஊடக சந்திப்பொன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்றது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை எதிர்வரும் நாட்களில் நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்தார்.
මේ සඳහා දින 7කට අධික කාලයක් ශ්‍රී ලංකා පොලිසිය විශේෂයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව CID ඉන්දුනීසියා පොලිසියත් සමග ඒකාබද්ධ මෙහෙයුමක යෙදුණා කාලයක්.
இந்த சுற்றி வளைப்புக்காக 7 நாட்கள் சென்றது. போலீசாரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரும் இந்தோனேஷிய போலீசாருடன் இணைந்து 7 நாட்கள் சுற்றி வளைப்பை முன்னெடுத்தனர். அதேபோன்று சர்வதேச போலீசாரும் இந்த சுற்றி வளைப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கினர்.
ඒ වගේම මෙට සහාය දුන්නා ජාත්‍යන්තර පොලිසිය.
எமது நாட்டில் உள்ள ஏனைய புலனாய்வு பிரிவினரும் ஆதரவு வழங்கினர்.
ඒ වගේම අපේ රටේ යම්
சகலரின் ஒத்துழைப்பையும் பெற்று அவர்களை கைது செய்துள்ளோம்.
මේ සියල්ල සහාය සහිතව අපි මේ පැලැස්ම ක්‍රියාත්මක කරලා මේ වෙනකොට කරලා තියෙනවා.
போலீசார் அரசியல் செயற்பாடுகளிலிருந்து விடுபட்டு தற்போது சுயாதீனமாக செயற்படுகின்றனர். சுதந்திரமாக செயற்படுவதற்கான வாய்ப்பு அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது.
ඇත්ත වශයෙන්ම ඔබ දන්නවා මෙවැනි ක්‍රියාත්මකයන් කරන්න හැකියාව ලැබිලා තියෙන්නේ පොලිසිය මේ වෙනකොට දේශපාලනීකරණයෙන් තොරව ස්වාධීනව වැඩ කටයුතු කරන්න අවශ්‍ය පරිසරය ලබා දීම හරහා.
அதன் காரணமாகவே இவ்வாறான செயற்பாடுகளை செய்ய முடிந்துள்ளது. அதன் பிரதிபலனை தற்போது அடைந்துள்ளோம். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்களின் செயற்பாடுகள் தொடர்பில் கடந்த காலங்களில் சமூகத்தில் அதிகம் பேசப்பட்டது.
ඉතින් මං හිතන්නේ මේ ප්‍රතිඵල අපිට ළඟා කරගන්න හැකියාව ලබලා තියෙනවා.
அரசியல்வாதிகளின் செயற்பாடுகள் மற்றும் அவர்கள் வழங்கிய ஆதரவின் காரணமாகவே திட்டமிட்ட குற்ற செயல்கள் அதிகரித்தன.
විශේෂයෙන් මේ අපරාධ ක්‍රියාකාරකම් නැත්නම් පාතාල ක්‍රියාකාරකම් සම්බන්ධයෙන් සමාජයේ බොහෝ කතිකාවත් සිද්ධ වුණා.
அது தொடர்பில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தமது அரசியல் தேவைகளுக்காகவே அவர்கள் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவோரை பயன்படுத்திக் கொண்டனர். தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் இதனை பயன்படுத்திக் கொண்டனர்.
ඔබ දන්නවා කාලයක් තිස්සේ පාතාල ක්‍රියාකාරකම් නැත්නම් මේ සංවිධානාත්මක අපරාධ වර්ධනය වුණේ දේශපාලකයන්ගේ සහාය නැත්නම් ආශිර්වාදය සහිතව.
அரசியல்வாதிகள் அவர்களை போசித்தனர். அரசியல்வாதிகளிடமிருந்து கிடைத்த அடைக்கலத்தினால் பாதாள உலக குழுவினர் வலுவடைந்தனர்.
මේ පිළිබඳව කිසිදු දෙගිඩියාවක් සැකයක් නැහැ.
அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலக குழுவினருக்கும் இடையில் காணப்பட்ட தொடர்பை கண்டறிந்துள்ளோம்.
මේ දේශපාලනයත් එක්ක නිර්මාණය වුණු සංවිධානාත්මක අපරාධ දේශපාලනයේ පැවැත්ම වෙනුවෙන් යොදාගත්තා.
அது தொடர்பான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. திட்டமிட்ட குற்ற செயல்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
ඔවුන්ගේ බලය රඳවා ගැනීම වෙනුවෙන් යොදාගත්තා.
அது தொடர்பான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ඔවුන් ඒ සඳහා පෝෂණය කරා. ඒ විදිහට තමයි
அது தொடர்பான தகவல்களை எதிர்காலத்தில் வெளிக்கொணர்வோம்.
මේ පාතාල ක්‍රියාකාරකම් ශක්තිය.
எனவே நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் நடைபெறும் திட்டமிட்ட குற்ற செயல்களுக்கும் இதற்கும் இடையில் தொடர்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
මොවුන් නිර්මාණය කරපු දේශපාලකයන් හා මොවුන් අතර සබඳතාවයන් පිළිබඳව අපි ඉතාම සුපරීක්ෂාකාරීව අවධානය යොමු කරලා තියෙනවා.
எதிர்வரும் 2 அல்லது 3 நாட்களில் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருகிறது.
මේ වෙනකොටත් දේශපාලකයන්ගේ යම් සබඳතා, ඒ වගේම ඔවුන්ගේ දේපළ, ඔවුන්ගේ දේශපාලන ක්‍රියාකාරකම් සම්බන්ධව යොදා ගැනීම සම්බන්ධයෙන් තොරතුරු අනාවරණය වෙලා තියෙනවා.
நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டதன் பின்னர் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கின்றோம்.
ඒ පිළිබඳ විමර්ශන ආරම්භ වෙලා තියෙනවා.
எனவே பாதாள உலக குழுவினராக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அதிகாரிகளாகவும் இருக்கலாம், போலீசாராகவும் இருக்கலாம்.
මේ සංවිධානාත්මක අපරාධ වලට යම් දේශපාලන සබඳතාවයක් තියෙනකොට තොරතුරු අනාවරණය වෙමින් පවතිනවා. මේ පිළිබඳ විමර්ශන දිගින් දිගටම සිද්ධ වෙනවා.
எந்தவித பாரபட்சமும் பார்க்காமல் அனைவரையும் சட்டத்திற்கு முன்பாக சமமாகவே பார்க்கப்படுவர்.
අනාගතයේ ඔබට අපි පැහැදිලි කරන්නම් මේ සම්බන්ධයෙන්. ඉතින් මේ හුදකලා තැන තැන දෙන සිදුවීම් වල යම් සංවිධානාත්මක භාවයක් පොලිසියේ වේවා කිසිදු තරාතිරමක් නොබලා සියලු දෙනා නීතියට යටත් නීතිය ක්‍රියාත්මක වෙන රටක් බවට අපි මේ රට පත් කරනවා.
சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் நாடாக எமது நாட்டை மாற்றியமைப்போம்.
இந்தோனேஷிய அரசாங்கத்துடன் பல நாட்களாக கலந்துரையாடல் நடத்தி சந்தேக நபர்களை கைது செய்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன இதன்போது கூறியுள்ளார்.
විශේෂයෙන්ම සංවිධානාත්මක අපරාධ සම්බන්ධයෙන් කතා කරනකොට විශේෂයෙන්ම කෙහෙල්පන්දර පත්මේ පොලිසිය දැවැන්ත අභියෝගයක්.
விசேடமாக திட்டமிட்ட குற்ற செயல்கள் தொடர்பில் கதைக்கும் போது கெஹல்பந்தர பத்மே போலீசாருக்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தார்.
ඔහු අත්අඩංගුවට ගැනීමට ඉතාමත් දුෂ්කර කාර්යයක් වුණා.
அவரை கைது செய்வதற்கு மிகப்பெரிய சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது.
ඒ දුෂ්කර කාර්යය පොලිස්පතිතුමාගේ මෙහෙයවීමෙන් විශේෂ කණ්ඩායමක් ඉන්දුනීසියානු රජයේ සහාය ඇතුව විශේෂයෙන්ම පෙරපත්මේ ජනතා කාර්යාලය සහාය මෙහෙයුමක් ක්‍රියාත්මක වුණා.
போலீஸ் மா அதிபரின் வழிநடத்தலின் விசேட போலீஸ் குழுவின் ஊடாக இந்தோனேஷிய அரசாங்கத்துடன் இணைந்து செயற்பட்டோம். விசேடமாக நாட்டில் உள்ள இந்தோனேஷிய தூதரகத்தை நினைவுபடுத்த வேண்டும். அவர்களின் ஒத்துழைப்புடனேயே இந்த சுற்றி வளைப்பை செய்தோம். பல நாட்களாக இந்த சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டது.
මේක දින ගණනාවක් මේ මෙහෙයුම ක්‍රියාත්මක.
அதன் பிரதிபலனாகவே குற்றவாளிகளை அவர்கள் குழுவினரையும் இந்தோனேஷிய போலீசார் நேற்று கைது செய்தனர்.
එහි ප්‍රතිඵලයක් ලෙසයි මේ අපරාධකරු කණ්ඩායම සම්පූර්ණයෙන් ඊයේ දින වන විට ඉන්දුනීසියානු පොලිසිය අත්අඩංගුවට මෙම ගෙන ඒමට රජය බලාපොරොත්තු වෙනවා.
கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை சட்ட ரீதியாக இலங்கைக்கு அழைத்து வர அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளது. அது தொடர்பான செயற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
ඒ පිළිබඳ.
நாட்டுக்குள் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு போலீசாருக்கு எவ்வித அழுத்தமும் கொடுக்கப்படவில்லை என போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய இதன்போது தெரிவித்தார்.
Sri Lanka පොලිසියට දේශපාලන බාධාවකින් තොරව, බලපෑමකින් තොරව මේ නීතිය ක්‍රියාත්මක කරන්න මොවුන් සම්බන්ධයෙන් අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්න
அரசியல் ரீதியான இடையூறும் அழுத்தமும் இன்றி போலீசாரால் செயற்பட முடிகின்றது. சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடிகின்றது. இவர்கள் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை, அதற்கான ஆலோசனைகள் எமக்கு கிடைத்துள்ளது.
අවශ්‍ය උපදෙස් අභියෝග ලැබිලා තියෙනවා. මම හිතන්නේ මීට වැඩිය ශ්‍රී ලංකා පොලිසියට ක්‍රියා කරන්න හොඳ අවස්ථාවක් නෑ ඔවුන්ට විරුද්ධව.
எனவே அவர்களுக்கு எதிராக போலீசாரால் செயற்பட முடியும். அந்த செயற்பாட்டை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுவோரை ஒடுக்க வேண்டுமாயின் அதற்கு சர்வதேச தொடர்பு மிகவும் முக்கியமாகும்.
ඒකට දන්නවා දැන් අපි සම්පූර්ණ පෞද්ගලිකව සභාපතිවරු මම ඉන්දියාවේ ඉඳගෙන විදේශ සම්බන්ධතා නැතුව කරන්න මේ වන විට විදේශ තානාපති කාර්යාල තානාපතිවරුන් හරහා හොඳ සම්බන්ධීකරණයක්, විශ්වාසයක් Sri Lanka පොලිසිය ගොඩනගාගෙන තියෙනවා.
சர்வதேச தூதரகங்களின் மூலமாகவும் தூதுவர்களின் உதவியுடனும் சிறந்த இணைப்பை, சிறந்த நம்பிக்கையும் போலீசார் ஏற்படுத்தியுள்ளனர். அந்த நம்பிக்கையை சர்வதேசத்திற்கு வழங்கியுள்ளோம். பொதுமக்களுக்கு 100% நம்பிக்கை கிடைத்துள்ளது என என்னால் கூற முடியாது. எனினும் அந்த நம்பிக்கையை படிப்படியாக ஏற்படுத்தி வருகின்றோம். எமது அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக கட்டாயமாக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம்.
මම හිතන්නේ Sri Lanka පොලිසිය මූලස්ථානයේ මාව හමු වෙන්න ඔවුන් විවිධ අවස්ථාවල
தண்டனையை குறைப்பதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் நடவடிக்கை எடுக்கப் போவதில்லை. சட்ட ரீதியாக செயற்படுகின்றோம். அண்மித்த சம்பவங்களின் ஊடாக அதனை உங்களால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. போலீசாருக்கு கிடைத்துள்ள சுதந்திரத்தினாலும் சர்வதேச தொடர்புகள் ஊடாகவும் இந்த செயற்பாட்டை திறம்பட செய்ய முடிந்துள்ளது.
ඒ විශ්වාසය අපි මේ වෙනකොට ජනතාවට තියෙනවා.
ඒ නිදහසත් එක්ක අපිට විදේශ සම්බන්ධතාවත් එක්ක මේ මෙහෙයුම කරන්න අපිට පුළුවන්කම ලැබුණා.
பாணந்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அலுபோ கஹவத்த பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இரண்டு சந்தேக நபர்கள் வீட்டிலிருந்த ஒருவரை இலக்கு வைத்து துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் கூறினர். துப்பாக்கிச் சூட்டில் 55 வயதான ஒருவரை கொல்லப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த வருடம் இதுவரையான காலப்பகுதியில் 87 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இவற்றில் 47 பேர் உயிரிழந்தனர். மேலும் 50 பேர் காயமடைந்துள்ளனர். திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக 67 துப்பாக்கி பிரயோகங்கள் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெள்ளம்பிட்டை பகுதியில் 25ஆம் திகதியும் மாத்தறை கடற்கரை வீதியில் 26ஆம் திகதியும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. எனினும் இந்த சம்பவங்களில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவைக்கு இலங்கை தமிழரசு கட்சி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இலங்கையின் பொறுப்புக்கூறல் நல்லிணக்கத்தை ஊக்குவித்தல் HRC 57/1 என தலைப்பிடப்பட்ட குறித்த கடிதம் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, பாராளுமன்ற குழுக்களின் தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதில் செம்மணி சித்துப்பாத்தி பகுதியில் உள்ள மனித புதைக்குழிகள் போன்று மேலும் அகழ்வுகளை மேற்கொள்ள வேண்டிய பகுதிகள் உள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சி தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனூடாக இன ரீதியான பிரச்சினைகளும் அவற்றுக்கான சான்றுகளும் பெருகி வருவதாக தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள இலங்கை தமிழரசு கட்சி இலங்கையை சர்வதேச நீதிமன்றத்துக்கு பரிந்துரைப்பதை தீவிரமாக பரிசீலிக்குமாறு உறுப்பு நாடுகளிடம் கோரியுள்ளது. போர்க்குற்றங்கள், சர்வதேச மனித உரிமை மீறல்கள் தவிர நாட்டில் நிலவிய மோதல் நிலைமைக்கான நோக்கத்தை வலியுறுத்தும் ஆதாரங்களை சேகரிப்பதையும் இலங்கை பொறுப்புக்கூறல் திட்ட அலுவலகத்தின் நோக்கமாக விரிவுபடுத்த வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சி வலியுறுத்தியுள்ளது. இலங்கை பொறுப்புக்கூறல் திட்ட அலுவலகத்தின் இந்த ஆதாரங்களை சேகரித்தல், பாதுகாத்தல் ஆகியவை பரந்த நோக்கத்துடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் குறித்த திட்டம் கூடிய விரைவில் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பேரவையின் தீர்மானத்துக்கு அமைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைப்பது சாத்தியமற்றது என்றாலும் தேசிய மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகரின் பரிந்துரைக்கமைய ரோம் சட்டத்தின் கையெழுத்திட்டு அங்கீகரிக்க இலங்கை அரசாங்கத்தை கோருமாறு இலங்கை தமிழரசு கட்சி தமது கடிதத்தில் தெரிவித்துள்ளது. அத்துடன் தமிழ் மக்களுடன் புதிதாக பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்டி வடக்கு கிழக்கில் விரிவான அதிகார பகிர்வுடன் கூடிய புதிய சமஷ்டி அரசியலமைப்பை இயற்ற இலங்கையை தொடர்ந்து வலியுறுத்த வேண்டும் எனவும், கூடிய விரைவில் தாமதமின்றி மாகாண சபை தேர்தலை நடத்த இலங்கை அரசை வலியுறுத்த வேண்டும் எனவும் இலங்கை தமிழரசு கட்சி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளது.
பரிசுகளே வெற்றி வாகையாய் காரும் பெறுவோமே. My dialogue digital எதிலும் இப்ப ஈலோட் என்றாலே இப்ப பரிசுதான். நீங்களும் இன்றைய டிஜிட்டல் ரீலோட்டுக்கு மாறுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. கடந்த 26ஆம் தேதி கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு காயம் ஏற்படுத்தியவர் களுத்துறையில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் களுத்துறை நகரசபை உறுப்பினர் என போலீசார் கூறினர். சந்தேக நபர் அன்றைய தினம் அமைதியின்றி செயற்பட்டு அவரின் கையில் இருந்த தண்ணீர் போத்தலினால் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கியுள்ளார். களனி போலீஸ் நிலையத்தின் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து குறித்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக கொம்பனி தெரு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட உள்ளார். தனியார் மற்றும் அரசு ஒருங்கிணைந்த தூர சேவை பஸ்களுக்கான நேர அட்டவணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ் ஊழியர்கள் நேற்று நள்ளிரவு முதல் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபையும் தனியார் துறையும் நீண்ட தூர சேவைக்கான ஒன்றிணைந்த பஸ் சேவை நேர அட்டவணையை கடந்த திங்கட்கிழமை முதல் ஆரம்பித்திருந்தன. குறித்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இலங்கை போக்குவரத்து சபை பஸ் ஊழியர்களினால் தற்போது தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ள போதிலும் கொழும்பு கோட்டை பஸ் நிலையத்தில் இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் வழமை போன்று இயங்கின. தமது சங்கத்தில் உள்ள 40% பஸ்களை சேவையிலிருந்து விலக்கிக் கொள்ள தீர்மானித்துள்ளதாக மாகாணங்களுக்கிடையேயான பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் பிரசன்ன விபுலகுண தெரிவித்தார். தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பமாகியுள்ள போதிலும் கண்டி பிரதான பஸ் நிலையத்தில் இன்று காலை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்கள் வழமை போன்று சேவையில் ஈடுபட்டிருந்தன. இதனிடையே வவுனியாவில் இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ்கள் இன்று சேவையில் ஈடுபடவில்லை. இதன் காரணமாக பொதுமக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
வந்து பஸ்ஸுக்கு நிற்கிறோம். இன்னும் சிட்டி பஸ் இல்லை, தனியாக தான் போகுது. தனியாக கிரௌண்டு. நாங்கள் வயது போனாக்கள் நின்று போகலாம், நின்றும் போகலாம். தலையை சுற்றி சுற்றி விழுந்தா என்ன செய்யுது? பஸ்ஸில் எப்படி நிப்பாட்டினா நாங்கள் என்ன இதில் பயணம் செய்யறோம்? எனவே எல்லாம் ரோட்டு வழியாக நின்று தூங்கும்.
யாழ்ப்பாணம் போகிறது வந்து சிடிபி வரை இல்லை. சிடிபி பார்க்க நிற்கிறேன்.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மொத்த களஞ்சிய நிறுவனங்களின் குறைந்தபட்ச ஊழியர்களின் எண்ணிக்கையை கொண்டு நடத்திச் செல்வதற்கான மறுசீரமைப்பை ஆரம்பித்துள்ளன. எந்தவொரு ஊழியர் குறைப்பை முன்னெடுக்காமல் ஊழியர்களின் ஓய்வுடன் ஊழியர்களின் எண்ணிக்கை குறைக்கப்படும் என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நிதிகுமார் தெரிவித்துள்ளார். இதற்கமைய தற்போது 3200 காணப்படும் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்களின் எண்ணிக்கையை 2035 வரை குறைப்பது இந்த மறுசீரமைப்பு திட்டத்தின் நோக்கமாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். கொழும்பில் உள்ள சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் ஊடக சந்திப்பு ஒன்று நேற்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
கோவிட் தடுப்பூசிக்கும் மாரடைப்பு நோய்க்கும் நேரடியான சம்பந்தம் இல்லை, பெருசாக கண்டுபிடிக்கும் என்ன அரேஞ்ச்மெண்ட்ல கடைசியாக வந்த ரீசர்ச் படி கோவிட் வேக்சினுக்காக ஹார்ட் வேக்சின் கூடி இல்லை. நாங்கள் நினைக்கிறது தான் அந்த காலத்தை விட இந்த காலத்துல சரியான இளைஞர்கள் 35 இயர்ஸுக்கு பிறகு ஹார்ட் அட்டாக் வருது. அது நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான் எல்லா நாட்டுக்கும் பொதுவாக தான் இருக்குது. இலங்கையிலும் இப்போ 35 வயசுக்கு மட்டும் கூட இருக்குது. நிறைய காரணங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் நீங்கள் கோவிட்னு மட்டும் சொல்லிடாதீங்க, நிறைய காரணம் இருக்குது. என்ன இலங்கையில் ஒன்று வந்து எங்களை நாங்கள் நினைக்கிறத விட ஒன்று ஸ்ட்ரெஸ் கூட, இப்போ யங்லேயே ஸ்ட்ரெஸ் கூட எல்லாருக்கும். அடுத்து யங் ஒபிசிட்டி கூட. இப்போ நீங்கள் சின்ன வயசுல தொப்பையோட பார்க்குற பொடிங்கெல்லாம் பார்க்குறீங்க. அடுத்தது எங்களுக்கு டயபெட்டிக் கூட, எங்களை 4ல் 1 5ல் 1 பேருக்கு டயபெட்டிக் இருக்குது. ஸோ நிறையா காரணங்கள் இருக்குது. நாங்கள் அதை தடுக்கத்தான் ட்ரை பண்ணுவோம்.
பொரளை தேவி பாலிகா சுற்று வட்டத்திலிருந்து DS Senanayake சந்தி வரை கொழும்பில் பிரவேசிக்கும் வீதிகள் போக்குவரத்து தொடர்ந்தும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த வீதியின் ஒரு பகுதியின் நிலம் தாழிறங்கியுள்ளமையினால் ஏற்பட்டுள்ள அபாய நிலைமை மற்றும் கழிவுநீர் வீதியில் வடிந்தோடுதல் காரணமாக புனரமைப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக குறித்த வீதியை அண்மித்த வீதிகளில் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறு போலீசார் வாகன சாரதிகளை அறிவுறுத்தியுள்ளனர். யாழ் மாவட்டத்தின் பாதினியத்தினால் சில விளைநிலங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
யாழ் மாவட்டத்தின் அச்சுவேலி, ஆவாரங்கால், புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் பாத்தீனிய களைகள் ஆக்கிரமித்துள்ளன. விளை நிலங்களில் பாத்தீனியத்தை கட்டுப்படுத்த முடியாமல் விவசாயிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். இதனால் பயிர்களின் வளர்ச்சியும் விளைச்சலும் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
இந்நிலையில் யாழ் மாவட்டத்தில் பாத்தனிய செடிகளை கட்டுப்படுத்தும் சைக்கோகோலமா பிகோலராட்டா எனும் புதிய பூச்சி இனத்தை விடுவிக்கும் செயற்பாடும் விவசாயிகளை தெளிவூட்டும் நடவடிக்கையும் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் நீர்வேலி வடக்கு விவசாய திணைக்களத்தின் யாழ் மாவட்ட பிரதிப்பணிப்பாளர் தலைமையில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது தமது விளைநிலங்களில் காணப்படும் பாத்தினியத்தை கட்டுப்படுத்துவது தொடர்பான விளக்கம் விவசாயிகளுக்கு அளிக்கப்பட்டது. பின்னர் பாத்தினிய செடிகளை கட்டுப்படுத்தும் புதிய பூச்சி இனத்தை விடுவிக்கும் செயற்பாடும் இடம்பெற்றது.
மேல் சப்ரகமுவ மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழையுடனான வானிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி மாவட்டங்களின் பல பகுதிகளிலும் 50 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று, மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இதனிடையே புத்தளத்திலிருந்து கொழும்பு, காலியூடாக மாத்தறை வரையிலான கடற்பரப்புகளின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சிலாபம் முதல் மன்னாரூடாக காங்கேசன்துறை வரையிலும், மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையிலும் கடற்கரைக்கு அப்பால் உள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு சுமார் 50 முதல் 55 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். அடுத்த வாரம் பெய்ஜிங்கில் நடைபெறும் ராணுவ அணிவகுப்பில் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் கலந்து கொள்ள உள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. வெற்றி நாள் என அழைக்கப்படும் இந்த அணிவகுப்பு ஜப்பானுக்கு எதிரான சீன போரின் 80வது ஆண்டு நிறைவையும் இரண்டாம் உலகப் போரின் நிறைவையும் குறிக்கின்றது. கிம் ஜாங் உன்னை சந்திக்க விரும்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்த சில நாட்களிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இந்த நிகழ்வின் பங்கேற்க எதிர்பார்க்கப்படும் 26 நாட்டு தலைவர்களில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஒருவராவார். இந்த அணிவகுப்பின் சீனா தனது நூற்றுக்கணக்கான விமானங்கள், தாங்கிகள், ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகள் உள்ளிட்ட அதன் சமீபத்திய ஆயுதங்களை காட்சிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.